இப்போது ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். எத்தனை ஆப்புப்பா இருக்குதுன்னு கேட்டேன். அவருக்கு படிக்கிட்டே போகிறார். Marumanam.com, Irumanam.com, second Saathi.com, அப்புறம் வந்து என்னென்னமோ சொல்கிறாரு. இன்னும் இதுக்கு மேலே தானே இருக்கா சார்னு கேட்டேன். இது எல்லாமே இன்னும் இருக்குது சார். இப்போ ஐயா வேணால் நீங்கள் கூட ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்கும் பணம் கட்டுறதுக்கு மக்கள் ரெடியாக இருப்பாங்க. நம்மளுக்கு தேவை வந்து ஆண் என்றால் ஒரு 10-20 ஃபோட்டோ, பெண் என்றால் ஒரு 10 ஆண்கள் ஃபோட்டோ, அவ்வளோதான். ஆனந்தன் அப்படின்ற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரிட்டையர்டு எம்ப்ளாயி. அவருக்கு வயது வந்து ஒரு 60 வயசு. மனைவி ஏதோ நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. தன்னந்தனியாக திருவத்தூரில் ஒரு வெஸ்ட்டு மாதா தெருன்ற தெருவில் இருக்கிறார். சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணார். ஏன்னா ஒரு ப்ரிகாஷன் வேறு பற்றி அவருக்கு, நீ தனியாக வந்துக்கிறே எப்படி வந்துக்கிறேன்னு கேட்டார். இல்லை இல்லை, என் தோழியோடு தான் வந்திருக்கேன், புவனேஸ்வர்னு ஒரு தோழியோடு வந்துக்கிறேன்னாங்க. சரி அவளையும் கூட்டின்னு வா, நம்ம வீடு பெரிய வீடு தான், தங்கிக்கலாம், ஒன்று ஒன்று பிரச்சனை சொன்னால். வந்தோடனே பாவம் கஷ்டப்பட்டு ரூமுக்கு மேலே ரெடி பண்ணி கொடுத்து தங்க வச்சிட்டார். சௌந்தர்யா வந்துட்டாங்க, புவனேஸ்வரியும் வந்துட்டாங்க. நம்மால் ஆனந்தன்னு ஆனந்தமாக கவனிக்கிறாங்க. கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க, எங்கே வச்சுக்கிறாங்க கல்யாணம்ன்றாங்க, அதை பற்றின்றாங்க, இப்படி வச்சுக்கலாம் அப்படி வச்சுக்கலான்றாங்க. நான் எதுக்கு ஆசைப்படலைங்க, உங்களுக்கு கூட ஒன்றும் சர்வீஸ் பண்ணிட்டு அப்படி சமைச்சு போட்டு அப்படி தான் இருக்கணும் அப்படி இப்படின்றாங்க.
GV Communication நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட திரு ராஜ்குமார் அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் நவீன், சொல்லுங்கள். ம்
சார், இன்னைக்கு நான் கேட்க போகிறது ரொம்ப காமனாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் சார்.
ம் ம்
கல்யாணம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பேச போகிறத விட்டுருவோம் சார். ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி, கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயம் பண்ணணும் சார்?
நான் என்ன நாட்டில் வந்து வெளியில் சுற்றணும்னு நினைக்கிறே, இல்லை வந்து ஏதாவது எனக்கு ரொம்ப உனக்கு என் மேலே ஏதாவது கோவமா? நீ எதுவும் பண்ண வேணாம், மாப்பிள்ளையாக இருந்தால் போதும்.
இல்லை சார்,
ஆ
மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுக்கு இப்போ matrimony ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கம் வந்துருச்சு இல்லை சார்?
ஆ ஐயா, இப்போ எந்தெந்த பாப்பெல்லாம் பணம் கட்டிக்கிறீங்க?
ஸோ சார், அப்படி எதுவும் போர்ட்டல் இன்னும் பணமாக கட்டலை சார்.
ஆ
பட் ஆனால் பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துன்னுக்கிற. Right right okay right okay right right right.
அப்படி நிறைய இளைஞர்களோட கவனம் வந்து Matrimonial website மேலே திரும்பி இருக்கு.
சரி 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 சரி.
அதில் நடக்கக்கூடிய ஸ்கேம் பற்றி தான் எனக்கு பேசணும்னு தோணுச்சு. ஸோ முதல்ல இந்த மேட்ரிமோனியல் ஆப் அண்ட் வெப்சைட் இதில் நடக்கக்கூடிய வியாபாரங்கள் அண்ட் அதிலிருந்து வரக்கூடிய ஸ்கேம், இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ம் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு குற்றங்களை கண்டுபிடிக்கிற ஒரு பணியில் இருப்பதால் மேட்ரிமோனியல் ஆப் அப்படின்றது நம்மளுக்கு மனிதனுக்கு தேவையில்லாத ஒரு ஆப். ஏன்னு கேட்டால் அதில் உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாது. புரிஞ்சுட்டிங்களா? உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாது.
தெரியாது.
நீ போட்டோன்னா அழகான ஒரு பெண்மணி ஃபோட்டோவில் வந்து அவங்கள பற்றி ஏகப்பட்ட தகவல் சொல்லுவாங்க. இல்லை ஒரு பெண்மணி போட்டாங்கன்னா ஒரு ஆணை பற்றி ஊறப்பட்ட தகவல் வரும். என்ன இப்போ அதிகமான சைபர் கிரைம் அப்படி எங்கே நடக்குது அப்படின்னா அதிக பணத்தை நம்ம சாதாரணமாக இழக்கிறது எங்கன்னு கேட்டால் மேட்ரிமோனியல் ஆப்பில் நடந்துக்கிறாங்க.
புரிஞ்சுட்டிங்களா? இந்த matrimonial app, dating app, இது ரெண்டும் வந்து ரொம்ப கவர்ச்சிகரமான விஷயம். என்ன
ம்.
வயது வித்தியாசம் இல்லாமல். இப்போது ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். எத்தனை ஆப்புப்பா இருக்குன்னு கேட்டேன். அவருக்கு அடுக்கிட்டே போகிறார். Marumanam.com, Irumanam.com, second Saathi.com, அப்புறம் வந்து என்னென்னமோ சொல்கிறாரு. இன்னும் இதுக்கு மேலே தானே இருக்கா சார்னு கேட்டேன். இது எல்லாமே இன்னும் இருக்குது சார். இப்போ ஐயா வேணால் நீங்கள் கூட ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்கும் பணம் கட்டுறதுக்கு மக்கள் ரெடியாக இருப்பாங்க. நம்மளுக்கு தேவை வந்து ஆண் என்றால் ஒரு 10-20 ஃபோட்டோ, பெண் என்றால் ஒரு 10 ஆண்கள் ஃபோட்டோ, அவ்வளோதான். இது வந்து ஒரு பயங்கர ஸ்கேமாக போயிட்டுருக்கு.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக வந்த 2 கேஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து முதல் முறையாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பெண்மணியோட கதை. பேரை மறைக்கப்படுகிறது, ஏனென்றால் அவங்களோட வாழ்க்கை அவங்களுக்கு முக்கியம். அவங்க ஏமாந்த பணம் வந்து எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு 20,000, 30,000, 30,000.
என்னது? பரவாயில்ல. உன்னுடைய அப்போ நீ ஒரு matrimony app போட்டால் உனக்கு யாருமே வர மாட்டாங்க. 20,000 30,000க்கெல்லாம் இப்போ மார்க்கெட்டே கிடையாது.
ஓகே.
2,87,00,000 ஏமாந்துருக்காங்க. இது வந்து சென்னை காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்ட ஒரு விஷயம் நான் பேசுகிறது. அவங்க வந்து ஒரு பிரபல மருத்துவர். அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது எந்த தப்பும் கிடையாது. ஒரு matrimonial app ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் பேசுகிறாரு, நான் ஹாங்காங்கில் ஒரு மிகச்சிறந்த தலை சிறந்த டாக்டர் அப்படின்னு பேசுகிறாரு. ஃபோட்டோவில் பேசுகிறாரு, வீடியோ காலில் பேசுகிறாரு, எல்லாத்தையும் சேட்டிங்லாம் பேசுகிறாரு. பேசி பேசி 2 பேர் நல்லா ஜாலியாக பேசுகிறதுலேயே இணைந்த உடனே, கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு கிஃப்டெல்லாம் அனுப்பணும், என்ன வேலண்டைன்ஸ் டே வருது, கிஃப்டெல்லாம் அனுப்பணும், பயங்கர காஸ்ட்லியான கிஃப்டாக வாங்கி வச்சுக்கிறேன், இந்தியாவில் கிடைக்காத விஷயங்கள்னு சொல்லி சொன்னோடனே அனுப்பிச்சி வச்சதாக ஒரு ஃபோன் வருது.
ம்.
எங்கேருந்து வருது? டெல்லி கஸ்டம்ஸ்லேருந்து வருது. வந்த உடனே இந்த அம்மா என்ன பண்ண, தன்னுடைய எதிர்கால கணவர் அனுப்பிச்சிருக்கார், வாங்காது இருக்கலாமா, வாங்கி ஆகணும்ல. அதனால் என்ன பண்ணுறாங்க, என்ன கட்டணும்னு கேட்குறாங்க. டியூட்டி கட்டணும்னு. எவ்வளோ கட்டணும், இப்படி கட்டுங்க அப்படி கட்டுங்கன்னு சொல்லி ஆக மொத்தம் 2,87,00,000 ரூபாயை கடந்துட்டாங்க.
பா.
முடிஞ்சு போச்சா?
ம்.
இப்போ கிஃப்ட்டு வரணும்ல.
ம்.
என்னடா 2 நாள் ஆச்சு 3 நாள் ஆச்சு கோரியர்காரனை காரணம்னு சொல்லி திருப்பி அந்த பணம் கேட்டார் பாரு ஒரு நம்பர்லேருந்து. அவருக்கு ஃபோனை போட்டால் ஃபோனை சுவிட்சுடா, முடிஞ்சு போச்சா கதை.
ம்.
2 நாள் 3 நாள் போட்டு போனை குத்தி குத்தி பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்காகல. டாக்டருக்கே பைத்தியம் ஆயிடுச்சு.
ம்.
நேராக போய் சென்னை காவல்துறை ஆணையர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நமது ஆணையர் எப்பொழுதும் ரொம்ப சிறப்பாக செயல்படும். சென்னை காவல்துறை சைபர் கிரைமில் நம்பர் 1. அடிச்சு தேடி கண்டுபிடிச்சா டெல்லியில் 3 நைஜீரியன்ஸ் இந்த வேலையை செஞ்சுன்னுக்குறாங்க.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
இப்போ அள்ளி பிடிச்சி தூக்கின்னு வந்தாங்க. எத்தனையோ லேப்டாப்பு, பயங்கரமான சிம் கார்டுகள் மற்றும் ஒய்ஃபை, ரூட்டர் எல்லாம் வச்சுட்டு பண்ணின்னுக்கிறாங்க. இப்போது ஐயாவுக்கு அந்த வெப்சைட் அட்ரஸ் வேணுமா?
வேணாம் சார்,
இல்லை இல்லை, 20,000 30,000 தரேன்னு சொன்னீங்களே, அதான் அடுத்த கேஸு போயிடலாமா?
தேவைப்படாது சார். அடுத்த கேஸுக்கு போயிடலாம் சார்.
சரி. என்ன, அதனால் பக்கத்து வீடு அக்கத்து வீடு மாமா பொண்ணு, என்ன தெரிஞ்ச பொண்ணு, காலேஜில் படித்த பொண்ணை பாரு, என்ன இல்லைன்னா பார்க்காத இருந்துரு, பிரச்சனை கிடையாது. என்ன ஆ சரி, இப்போ அடுத்து போகலாம். இது அடுத்த கதை வந்து உனக்கு வந்து இதை விட திகிலாக இருக்கும்.
ம்.
வாங்க. ஆனந்தன் அப்படின்ற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரிட்டையர்டு எம்ப்ளாயி. அவருக்கு வயது வந்து ஒரு 60 வயசு. மனைவி ஏதோ நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. தன்னந்தனியாக திருவத்தூரில் ஒரு வெஸ்ட்டு மாதா திருன்ற தெருவில் இருக்கிறார்.
ம்.
புரிஞ்சிட்டியா? சும்மா இருக்கல, ஃபோனை வச்சுட்டு அப்படியே பார்த்துருந்தார். செகண்ட் சாதி .com மறுமன்னன் .comனு ஒன்று பார்த்தார்.
ம்.
ஆஹா, நம்மளுக்கு இனிமேல் என்னடா பண்ணுறது லைஃப்பில், சமைச்சு போகிற கூட ஆள் இல்லை, பார்த்து கூட ஆள் இல்லை, எல்லா பயலும் அங்கே அங்கே போய் ஒதுங்கிட்டான், நம்மக்கிட்ட பென்ஷன் வருது, எல்லாம் வருது, நம்ம என்ன பண்ணலாம், இந்த போட்டு பார்க்கலாமே, விஞ்ஞான உலகத்தில் டிஜிட்டல் இந்தியாவில் இதை அமுத்தி பார்க்கலான்னு அமுத்தினார்.
ம். ம். ம்.
அந்த ஆப்பை தட்டினார். தட்டுனா சௌந்தர்யான்னு ஒரு பாப்பா வந்துச்சு. அந்த பாப்பாவும் மறுமணம் .com என்னப்பான்னு கேட்டாக்கிறாரு. நானும் அந்த மாதிரி தான் எனக்கு நானும் தனியாக தாங்க இருக்கிறேன், என்ன நீங்களும் தனியாக இருக்கிறீங்க, ஐயோ பாவம், என்ன பாருங்கள் இறைவன் நம்மளை சேர்த்து வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி உடனே திருப்பி இதே தான், என்ன ஒரே கதை தான், ஃபோன் பேசு பேசு இப்போ சேட்டிங் போகணும்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் காலையில் ஒரு ஃபோன் வருது இந்த அம்மா கிட்டேருந்து. வந்தோடனே என்னம்மா சௌந்தர்யான்னு கேட்டுக்கிற. ஒன்றும் இல்லையா, நான் வந்து சென்னைக்கு வந்துக்கிறேன். இவங்க திருச்சியிலேருந்து பேசுகிறதா சொல்லிட்டு இருந்தாங்களா. நம்ம தாத்தாவுக்கு பயங்கர குஷியாயிட்டார். வேலண்டைன்ஸ் டே வந்துடுச்சு, பார்ட்டி கிட்ட வந்துடுச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் என்ஜாய் த டே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்ன அப்படின்ட்டார். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பான் லோக்கலில், ஒரு பயலுங்க இந்த பக்கம் வரக்கூடாது, 1 வீக்கு நல்லா கேட்டுங்கட்டார். சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணார். ஏன்னா ஒரு ப்ரிகாஷன் வேறு பற்றி அவருக்கு, நீ தனியாக வந்துக்கிறே எப்படி வந்துக்கிறேன்னு கேட்டார். இல்லை இல்லை, என் தோழியோடு தான் வந்திருக்கேன், புவனேஸ்வர்னு ஒரு தோழியோடு வந்துக்கிறேன் நாங்கள். சரி அவளையும் கூட்டின்னு வா, நம்ம வீடு பெரிய வீடு தான், தங்கிக்கலாம், ஒன்று ஒன்று பிரச்சனை சொன்ன. வந்தோடனே பாவம் கஷ்டப்பட்டு ரூமுக்கு மேலே ரெடி பண்ணி கொடுத்து தங்க வச்சிட்டார். சௌந்தர்யா வந்துட்டாங்க, புவனேஸ்வரியும் வந்துட்டாங்க. நம்மால் ஆனந்தன்னு ஆனந்தமாக கவனிக்கிறாங்க. கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க, எங்கே வச்சுக்கிறாங்க கல்யாணம்ன்றாங்க, அதை பற்றின்றாங்க, இப்படி வச்சுக்கலாம் அப்படி வச்சுக்கலான்றாங்க. நான் எதுக்கு ஆசைப்படலைங்க, உங்களுக்கு கூட ஒன்றும் சர்வீஸ் பண்ணிட்டு அப்படி சமைச்சு போட்டு அப்படி தான் இருக்கணும் அப்படி இப்படின்றாங்க.
புரிஞ்சுட்டிங்களா? 2 நாள் நல்ல சாப்பாடு வேறு சமைச்சு கொடுத்துக்கிறாங்க. மூணாவது நாள் என்ன பண்ணாங்க, அவருக்கு சாயங்காலமாக ஒரு காஃபி ஒன்று நல்லா போட்டு ஆனந்தனமாக சாப்பிடுங்க அப்படின்னா, அதில் என்ன கலந்தாங்கன்னு தெரியாது. ஏன்னா நம்ம பால் படுத்தவர் தான் ஆனந்தமாக தூங்கி நிற்கிறார் 2 days. என்ன எழுந்துச்சி பார்த்தா பீரோவில் ஒன்றுமே இல்லை, மொத்தமும் சுவாகா தூங்கி கிளம்பிடுச்சு. அப்புறம் யோசிச்சு பார்த்தா என்ன ஆச்சு, நம்ம பீரோ காலி ஆயிடுச்சு, சரி இவருங்க தான் இருப்பாங்க, திருடன் தான் வந்துட்டு இருப்பான்னு போய் ரூமை பார்த்தா இவங்களையும் காணோம். சரி பரவாயில்ல ஃபோனை போடு அப்படின்னா ஃபோனை சுவிட்ச் ஆஃப். அப்போ தான் நம்மளை மாதிரி நண்பர் ஒருத்தர் போய்க்கிறார், தம்பி நீ ஏமாந்துட்டா ராஜா, நம்ம திருவத்தூரில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அங்கே இருக்கிற அதிகாரி நல்ல அதிகாரி, இப்போது அந்த பெண்களை பிடிக்கிறக்கூடிய ஏற்பாடுகள்லாம் நடந்து வந்துட்டுருக்கு. நான் சொல்லுவதெல்லாம் வந்து எதுவும் பேப்பரில் வரலன்னு நினைக்காதீங்க, பேப்பரில் பப்ளிஷ் ஆகிடுச்சு இந்த 2 கேஸுமே. அது தைரியமாக நீங்கள் பப்ளிஷ் பண்ணலாம். என்ன இதில் என்னென்னு கேட்டால், 60லும் ஆசை வரும், ஆசை வந்தால் மோசமாகும் அப்படின்ற விஷயந்தான். ஆக இந்த ஆப்பெல்லாம் நமக்கு வேணாம் ராஜா. என்ன அதனால் எந்த ஆப்புமே வேணாம். ஸ்விக்கி ஜொமாட்டோ மட்டும் வச்சுக்கோ, என்ன ஜிபே வச்சுக்கோ, அதோடு விட்டுரு. இந்த ஜிபேயில் கூட என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு திருப்பி ஒரு இதே இதில் சொல்லிடுறேன், ஒரு பேங்க்கை மட்டும் அட்டன் அந்த நம்பர் ஒரு பேங்க்கை மட்டும் தான் இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் என்ன பண்ணுறாரு, 5 அக்கௌண்ட் வச்சுக்கிறாரு பேங்க்கில், 5 அக்கௌண்ட்டு ஒரே நம்பர் தான் கொடுத்துக்கிறாரு. இந்த பேடிஎம் ஜிபே ஆப்பை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக போய் அதை லிங்க் ஆகிக்குது. லிங்க் ஆகிடுது. அதில் ஒருத்தர் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாரு, அதில் பணம் போடுறாங்க. பணம் போட்டோன்னா லிங்க் ஆகி ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு போயிடுது. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்காரர் ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு பற்றியா, அவருக்கு எஸ்எம்எஸ் போயிடுது. ஆஹா நம்ம நண்பர் பணம் போட்டுக்காருன்னு சொல்லி அவர் தூக்கி போயிட்டார். ஆக ஆப்புலலாம் நம்மளுக்கு ஆப்பு வைக்கும். என்ன அதெல்லாம் வேணாம், பார்த்துக்கலாம்.
ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you.